சனிக்கிழமை ஆர்த்தியின் அம்மா ravimohan தன்மேல் சுமத்திய குற்றச்சாட்டு பொய் என்று போஸ்ட் ஒன்றை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டார். மேலும் தன் குழந்தைகளின் எதிர்காலம் கருதி தன் மகளுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார். அவரின் பதிவிற்கு suchitra ஒரு வீடியோ போட்டு தரக்குறைவாக பேசியிருப்பது இணையதளத்தில் கண்டனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சினிமா பிரபலங்கள் யார் குடும்பத்தில் பிரச்சனை என்றாலும் அங்கு தனுஷின் பெயர் அடிபடும். ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் உள்ள பிரச்சனைக்கு காரணம் தனுஷ் என்று suchitra கூறி வருகிறார். ஆர்த்தி தனுஷுடன் சேர்ந்து நாக்கை வெளியே நீட்டியபடி இருக்கும் புகைப்படத்தை போட்டு, நீங்கள் இப்படி படம் எடுத்து இருப்பதற்கு என்ன அர்த்தம் என்று தெரியுமா? பல இளைஞர்களுக்கு தெரியும், ஆனால் பாவம் ரவிக்கு அதற்கான அர்த்தம் தெரியாது. ஆரம்பத்தில் ஆர்த்தியை பற்றி தவறாக பேசிய யூடியூப் சேனல்கள் கூட தற்போது ஆர்த்திக்கு ஆதரவாக பேசி வருவதற்கு காரணம் அவரின் அம்மா பல யூடியூப் சேனல்களுக்கு பணத்தை வாரி இறைத்து அவர்கள் வாயை அடைத்து விட்டார். எனக்கு கெனிஷியாவை நன்றாக தெரியும், அவர் என்னுடைய தோழி. jayam ravi மனமுடைந்து யாருடைய ஆதரவும் இல்லாமல் அழுத போது அவரை தேற்றி குடிக்கு அடிமையாக இருந்த ரவியை ஹீல் செய்து மாற்றியவர் கெனிஷா. உண்மையில் ஆர்த்திக்கு குழந்தைகள் மீது பாசமில்லை. ரவி பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக பள்ளிக்கூடத்திற்கு கூட பவுன்சர்களுடன் செல்கிறார்கள். ஆர்த்தி உண்மையிலேயே நல்ல பெண் அல்ல. காதலிக்கும் போது நல்ல பெண்ணாக இருந்தவர் பல ஹீரோக்களை பார்த்தவுடன் மனம் மாறிவிட்டார். ஆர்த்தி தனுஷை திருமணம் செய்து கொள்ளக்கூட வாய்ப்பு இருக்கிறது. அவர்களின் ரிலேஷன்ஷிப் பற்றி 3 மாதத்திற்கு முன்புதான் ரவிக்கு தெரியும். ஆர்த்தி தனுஷ் எடுத்த புகைப்படத்தை தற்போது இணையத்திலிருந்து ஆர்த்தி நீக்கிவிட்டார். இந்த பதிவை பார்த்த இணையவாசிகள், நீங்களும் காசு வாங்கி கொண்டுதான் ரவிக்கு ஆதரவாக பேசுகிறீர்களா என்று கேள்வி கேட்டுள்ளனர்.